வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். தினம் ஒரு தகவலில் இன்றைய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இப்போ இங்கிலீஷ் மொழியை தமிழில் translate பண்ணோம், இல்லைன்னா ஒரு மொழியிலேருந்து மற்ற மொழியை translate எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கான விளக்கம் கிடைக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுளை ஆர் குரோமை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணோன்னே இதில் போய்ட்டு இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்துடும், ஃபஸ்ட்டு பேஜில் வந்துடும். இது மாதிரி நீங்கள் எந்த மொழியிலேருந்து எந்த மொழியை translate பண்ணணுமோ அந்த மொழியை கொடுத்துக்கிட்டு translate பண்ண போகிற மொழியை இந்த சைடு கொடுத்துருங்க. இப்போ தமிழ்லேருந்து ஆங்கிலத்தில் கொடுக்கணுமா ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஸோ நீங்கள் எதை மாற்றணுமோ அதை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கங்க. நான் தூங்கினேன் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக I feel அஸ்லீப்புன்னு வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அதை translate பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.